நம்ம வாழ்க்கையில் சின்ன மாற்றம் நடந்தால் கூட அதற்கு என்ன காரணங்கிறத நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும், ஆராயணும், கண்டுபிடிக்கணும். நம்ம வாழ்க்கையில் நம்ம அனுமதி இல்லாமல் சின்ன மாற்றம் நுழையக்கூடாது, சின்ன மாற்றம் கூட நுழையக்கூடாது. நமது அனுமதி இல்லாமல் மாற்றம் நுழையணும், ஆனால் நமது அனுமதியோடு நுழையணும். நமக்கே தெரியாமல் நமக்கு ஒரு மாற்றம் நுழையக்கூடாது. அதே மாதிரி நம்ம வாழ்க்கைங்கிறது என்னதுன்னா, நம்ம உடம்பை வச்சு தான் நம்ம வாழ்க்கை இருக்குது. உடம்பு இல்லைன்னா நம்ம செத்து போனோம்னு வச்சுக்கோங்க, அப்போ நம்ம வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு. அப்படி இருக்கும்போது நம்ம உடம்புக்குள்ளே ஒரு சின்ன மாற்றம், அதுதான் நம்ம வாழ்க்கையில் ஏற்ப ஏற்படுகிற மாற்றமாக நாம் பார்க்கணும். அப்போ நம்ம உடம்புக்குள்ளே ஒரு மாற்றம் ஏற்படுதுன்னா அதுக்கு என்ன காரணம்னு நம்ம கண்டுபிடிக்கணும், ஆராயணும், ஆராய்ச்சி பண்ணணும். என்ன காரணம்? நம்ம உடம்பு இன்றைக்கி வந்து உற்சாகமாக இருக்கும், இன்றைக்கி மகிழ்ச்சியாக இருக்கும், இன்றைக்கி நம்ம நல்லா தூங்கணும், அதுக்கு என்ன காரணம்? நல்லா நைட்டு நல்லா தூங்கணுமே, அதுக்கு என்ன காரணம்? அப்படி அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கணும். வழக்கத்தை விட நம்ம நல்லா தூங்கணுமே, அதுக்கு என்ன காரணமாக இருக்கும்? நேற்று சாப்பிட்ட சாப்பாடு என்ன சாப்பாடு, நேற்று என்ன சம்பவங்கள் நடந்தது, இதெல்லாம் காரணமாக இருக்கும். உறவு முறைகள், உணவு முறை, இது காரணமாக இருக்கும். நம்ம வாழ்க்கையில் நம்ம உடம்புல நடக்கிற மாற்றங்களுக்கு என்ன காரணமாக இருக்கும்னா, உறவு முறை ஒரு காரணமாக இருக்கும். உறவு முறையில் நம்ம வாழ்க்கையில் உறவு முறை அடிப்படையாக கொண்டு ஏதாவது சம்பவங்கள் நடந்திருக்கும், நிகழ்வுகள் நடந்திருக்கும், அது ஒரு அது அது ஒரு காரணமாக இருக்கும். அப்புறம் உணவு முறை, நாம் சாப்பிட்ற சாப்பாடு ஒரு காரணமாக இருக்கும். நம்ம சாப்பாடு என்ன உணவு சாப்பிட்டோம் நேற்று, இது ஒரு காரணமாக இருக்கும். நம்முடைய பழக்க வழக்கங்கள், குளித்தது, நைட்டு குளி, நேற்று தூக்கம் வரல என்ன காரணமாக, நேற்று தூக்கம் வரலன்னா அதுக்கு என்ன காரணம்? ஒரு நேற்று நைட்டு நம்ம குளிக்காமல் படுத்துட்டோம், அது ஒரு காரணமாக இருக்குமா? அப்புறம் நேற்று நைட் நேற்று நான் வந்து நம்ம என்ன உணவு சாப்பிட்டோம், அது காரணமாக இருக்குமா? அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு ஒரு நம்ம உடம்புல நடக்கிற ஒரு சின்ன மாற்றத்தையும் நாம் வந்து கண்டுபிடிக்கணும், அதுக்கான காரணத்தை கண்டுபிடிக்கணும். அப்போ தான் வந்து நாம் நமது உடலுக்கு நாம் தான் பாதுகாவலர், நம்ம நாம் தான் காவல். நம்ம உடம்புல நம்ம வாழ்க்கையில் நம்ம அனுமதி இல்லாமல் எந்த மாற்றமும் நடக்கக்கூடாது. காரணம் தெரியணும், காரணம் தெரியாமல் ஒரு மாற்றம் நடக்கக்கூடாது. அப்போ தான் வந்து ஒரு நல்ல மாற்றம் ஏற்படுதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த நல்ல மாற்றத்துக்கான காரணத்தை நம்ம கண்டுபிடிக்காமல் விட்டுட்டோம் அப்படின்னா அது நம்மளை விட்டு நம்மளை அறியாமலே போயிடும். இப்போ நம்ம நம்ம உடம்புல ஒரு நல்ல மாற்றம் ஏற்படுகிறது, அதற்கான காரணத்தை நம்ம தெரிஞ்சுக்கல. திடீர்னால என்ன என்னன்னு தெரிலப்பா, இந்த மாதத்துலேருந்து என்னவோ தெரில ரொம்ப நல்லா இருக்குது, என்னவோ தெரில உடம்பு நல்லா இருக்குது, நல்லா வாழ்க்கையெல்லாம் நல்லா இருக்குது, நல்லா போயிட்டுருக்கு அப்படின்னு. ஆனால் அந்த காரணத்தை நீ கண்டுபிடிக்கல. ஆனால் அதுக்கான காரணம் ஏதாவது ஒன்றா இருக்கும். நீ ஏதாவது ஒரு செயல் செஞ்சுருப்ப, ஏதாவது புதிதாக உணவுகளை ஏதாவது சேர்த்துருப்ப, ஏதாவது மருந்து ஏதாவது சேர்த்து சாப்பிட்ருப்ப, உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு ஏதாவது மருந்து ஏதாவது எடுத்துக்கொண்டிருப்பாய். அப்போ அது அதுதான் வந்து உன் உடம்புல ஏதாவது ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கும். நீ உறவுமுறை, நீ பழகுறவர்கள் அல்லது உனது ஒரு கணவனாக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம். புதிதாக கல்யாணம் ஆகி உனக்கு ஒரு மனைவி வந்திருப்பாங்க, கணவன் வந்திருப்பாங்க. இந்த உறவு முறை கூட உங்கள் வாழ்க்கையில் ஒரு உடலில் பலமான ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவார்கள். அதை நீ தெரிஞ்சிக்காமல் அல்லது ஒரு உணவு எடுத்து உணவு சாப்பிட்றதுனால அந்த மாற்றம் ஏற்பட்டிருக்கலாம். இப்படி அதை நீ தெரிந்து கொள்ளாமலேயே நீ அந்த மாற்றத்தை நினச்சிட்டு ரொம்ப சந்தோஷப்படுற, ஓகே ஜாலியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் பார்த்தாக்கா திடீர்னால அது ஒன்றை விட்டு போயிடும். ஏன்னா ஏன் திடீர்னால அது ஒன்றை விட்டு போயிடும்? ஏன்னா நீ அதுக்கான காரணத்தை கண்டுபிடிக்கல. அதனால் அந்த மாற்றத்திற்கு காரணத்தை நீ தவறுதலாக நீ கடைபிடிக்காமல் விட்டுருப்ப. ஏன்னா அதுக்கான காரணம் தெரியாமலே நீ இருந்த உன் மா உன்கிட்ட நடந்த அந்த மாற்றத்துக்கு என்ன காரணம்னு தெரியாமலேயே நீ அந்த மாற்றத்தை அனுபவி அனுபவிச்சுட்டு இருந்த. திடீர்னால என்னாச்சுனாக்கா நீ அந்த மாற்றத்திற்கு காரணமான அந்த செயலை செய்வதை நிறுத்திவிட்டாய். உன்னை அறியாமலே நிறுத்திவிட்டாய். அதன் முக்கியத்துவம் தெரியாமல் உன்னை அறியாமலே நீ நிறுத்திவிட்டாய். அப்போ அந்த மாற்றமும் வந்து உன்கிட்ட வந்து நிலையாக இல்லாமல் உன்னை விட்டு போயிடும். அதனால் உன்னை விட்டு போயிடும். அந்த மாதிரி நாம் ஒரு மாற்றத்துக்கு என்ன காரணம்னு தெரியாமல் நம்ம அந்த மாற்றத்தின் பலனை அனுபவித்து சந்தோஷப்படுறோம் அப்படின்னா அந்த மாற்றம் நம்மக்கிட்ட நிலையாக நிற்காது. அதனால் அந்த ஒரு மாற்றம் நமக்கு நடக்குதுன்னா அதுக்கான காரணத்தை கண்டுபிடிச்சிக்கிட்டு இருந்தால் தான் ஒரு நல்ல மாற்றம் நம்ம வாழ்க்கையில் நடக்குதுன்னா அந்த மாற்றத்துக்கு இதுதான் காரணம், இந்த பழக்கம்தான் காரணம். அப்போ அதனால் அந்த அந்த மாற்றம் நமக்கு வேணும்னா அந்த பழக்கத்தையும் நம்ம கடைபிடிக்கணும். என்னன்னு தெரில, இந்த இந்த மாதம் நான் கொஞ்சம் இந்த ஊரில் விளையாடுறேன், அதனால தான் என் வாழ்க்கையில் இப்படி ஒரு மாற்றம் நல்லா இருக்குது. டெய்லி மாலை நேரம் ஒரு மணி நேரம் விளையாடுறதுனால எனது வாழ்வில் எனது உடலில் நல்ல மாற்றம் ஏற்படுகிறது அப்படின்னு நீ அதுக்கான காரணத்தை கண்டுபிடிக்கும்போது அந்த விளையாட்டை நீ விட மாட்ட. என்னன்னு தெரில, விளையாட்டு தான். ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், விளையா நீ தினமும் புதிதாக மாலை நேரத்தில் ஒரு மணி நேரம் விளையாட ஆரம்பிக்கிறாய். அது உனது வாழ்வில் உனது உடலில் ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. அது தெரிஞ்சுக்க, ஆனால் நல்ல மாற்றம் ஏற்பட்டிருக்கு, ஆனால் அதுக்கான காரணம் அந்த விளையாடுறது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அது தெரியாமலே நீ என்ன பண்ணுற, அந்த நல்ல மாற்றம் என்பது நல்லா இருக்குது, இந்த மா புதிதாக ஏற்பட்ட இந்த மாற்றம் நல்லா இருக்குது எனக்கு வாழ்க்கையில், எனது உடலில் உற்சாகமாக இருக்கிறது, ஆனால் அதுக்கு என்ன காரணம்னு தெரியல அப்படின்னு நினச்சிட்டு நீ இருக்கும்போது ஒரு கட்டத்தில் என்ன பண்ணுற, இந்த மாலை நேரம் விளையாடுற வழக்கத்தை விட்டுற. விட்ட உடனே என்ன ஆகும் அப்படின்னா ஒரு ரெண்டு மூணு நாளில் அப்படியே படிப்படியாக வந்து உனது வாழ்வில் நடந்த அந்த மாற்றம், இப்போ நான் உடம்பு நல்லா இருக்குது அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தல, அது வந்து உன்னை விட்டு போயிடும். ஆனால் உனக்கு தெரியாது ஏன் வந்துச்சு அந்த மாற்றம், ஏன் போச்சுதுன்னு தெரியாது. ஏன்னா நீ அந்த காரணத்தை க கண்டறிய தவறிவிட்டாய்.
அதனால் நம்ம வாழ்வில் ஒரு நல்ல மாற்றம் ஏற்பட்டதுன்னா அந்த மாற்றத்தை வந்து மாற்றத்திற்கான காரணத்தை கண்டுபிடிச்சி அந்த காரணத்தை தொடர்ந்து கடைபிடிப்பதன் மூலம் நமது வாழ்வில் நமது உடலில் ஏற்பட்ட அந்த நல்ல மாற்றத்தை நிரந்தரமாக தக்க வைக்க முடியும். இப்படி தக்க வைக்க முடியும். இல்லைன்னாக்கா அது நம்மளை அறியாமலே என்றைக்கா ஒரு நாள் நம்மளை விட்டு போயிடும்.